Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 77வது சுதந்திர தின விழா தொடர்பில் விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள். ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை தண்டனை. மாமனாரை அடித்து துன்புறுத்திய உப போலீஸ் பரிசோதகர். யாழ்ப்பாணத்தில் மர்ம பொருட்களுடன் சிக்கிய இளைஞன் போலீசார் அதிரடி நடவடிக்கை. சவேந்திர சில்வாவின் அலுவலகத்திற்கு பூட்டு. இடியுடன் கூடிய மழை திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. 2025க்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் இன்று நாடாளுமன்றத்தில். இறுதி சடங்கிற்கு சென்று வீடு திரும்பிய தம்பதி விபத்தில் பலி. தொடர்பான விரிவான செய்திகள். இந்த ஆண்டு 77வது சுதந்திர தின நிகழ்வில் ஜனாதிபதியினால் பாரம்பரியமாக வழங்கப்படும் 21 பீரங்கி வேட்டுக்கள் இடம்பெறாது என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை இவ்வருட சுதந்திர தின நிகழ்வுகள் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன உறுதிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது: 77வது சுதந்திர தின விழாக்கள் குறைக்கப்பட்ட செலவுகள், குறைவான விருந்தினர்கள் மற்றும் செயற்பாடுகளுடன் நடத்தப்படும். இதன்படி நிகழ்வில் கலந்து கொள்ள அழைக்கப்பட்டிருந்த விருந்தினர்களின் எண்ணிக்கை 3000-இலிருந்து 1600ஆக குறைக்கப்படும். இராணுவ அணிவகுப்பின் போது ஆயுதமேந்திய வாகனங்கள் காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி இந்த ஆண்டு சுதந்திர தின விழாவின் ஒரு பகுதியாக நடத்தப்படாது. முப்படைகள் மற்றும் போலீஸ் அணிவகுப்புகளில் இராணுவ மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையும் குறைக்கப்படும். இதேவேளை இந்த ஆண்டு நிகழ்வில் விமான காட்சிகள் மட்டுப்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் ஞானசார தேரர் இஸ்லாத்துக்கு எதிரான கடுமையான கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதன்போது அவர் குறிப்பிட்ட இஸ்லாம் ஒரு புற்றுநோய், அழிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தின் மூலம் இனங்களுக்கிடையிலான நல்லுறவை சீர்குலைத்து அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் குற்றமொன்றை அவர் புரிந்துள்ளதாக கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இன்று தீர்ப்பளித்துள்ளார். அதன் பிரகாரம் ஞானசார தேரருக்கு இலகு பணிகள் கொண்ட 9 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக 1500 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது.
தனது மாமனாரை அடித்து துன்புறுத்தியதாக கூறப்படும் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மொரதுடுவ போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் கொழும்பு பிரதேசத்தில் வசிக்கும் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மொரதுடுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மட்டுவில் பகுதியில் போதை மாத்திரைகளுடன் இளைஞன் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கை மட்டுவில் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. வல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்த இளைஞனை சாவகச்சேரி போலீசார் கைது செய்துள்ளனர். சாவகச்சேரி போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது மட்டுவில் பகுதியில் வைத்து 50 போதை மாத்திரைகளுடன் இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் பாதுகாப்பு படைகளின் முன்னாள் பிரதானி சவேந்திர சில்வாவின் அலுவலகம் உத்தியோகபூர்வமாக மூடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக இருந்த ஜெனரல் சவேந்திர சில்வா கடந்த டிசம்பர் 31ஆம் தேதியுடன் ஓய்வு பெற்றிருந்தார். பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை முற்றாக ஒழிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கும் நிலையில் இதுவரை அந்த பதவிக்கு யாரும் நியமிக்கப்படவில்லை. இந்நிலையில் சவேந்திர சில்வா பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக பணியாற்றிய காலத்தில் பயன்படுத்திய அலுவலகம் தற்பொழுது மூடப்பட்டுள்ளது. அங்கு பணியாற்றிய அலுவலர்கள் மற்றும் சவேந்திர சில்வாவின் பாதுகாப்புக்கு இணைக்கப்பட்டிருந்த இராணுவத்தினர் ஆகியோர் தற்போது அவரவர் பணியாற்றும் சொந்த இராணுவ ரெஜிமெண்டுகளுக்கு மீள திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். நாட்டின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சப்ரகமுவ தென் மாகாணங்களிலும் களுத்துறை, கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். இந்த நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. குறித்த சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு பிப்ரவரி 17ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் பிப்ரவரி 18ஆம் தேதி முதல் பிப்ரவரி 25ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதுடன் இரண்டாம் வாசிப்பு வாக்கெடுப்பும் 25ஆம் தேதி பிற்பகல் இடம்பெறவுள்ளது. பிப்ரவரி 27ஆம் தேதிக்கும் மார்ச் 21ஆம் தேதிக்கும் இடையில் குழுவின் சந்தர்ப்பம் அல்லது வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான விவாதம் நடத்தப்படவுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு மார்ச் 21ஆம் தேதி பிற்பகல் நடைபெறவுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கான புதிய வேட்பு மனுக்களை கோருவது தொடர்பான உள்ளூராட்சி சபை தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. அரச நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ஆகியோரால் சமர்ப்பிக்கப்பட்ட இது தொடர்பான சட்டமூலம் அண்மையில் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. சம்பந்தப்பட்ட சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட பிறகு உள்ளூராட்சி தேர்தலுக்கு புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் அளிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாத்தளையில் சம்பவித்த விபத்தில் தம்பதியொன்று உயிரிழந்துள்ளதுடன் 3 வயது குழந்தை உட்பட இருவர் காயமடைந்துள்ளனர். பல்லேபுல நாரங்கமுவ மடவல உள்பத பகுதியில் குழு ஒன்றை ஏற்றிச் சென்ற முச்சக்கர வண்டி வீதியை விட்டு விலகி 20 அடி பள்ளத்தில் விழுந்ததில் விபத்து நிகழ்ந்துள்ளது. இறந்தவர்களும் காயமடைந்தவர்களும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த உறவினர்கள் என தெரிய வந்துள்ளது. மாத்தளை உக்குவேல பகுதியைச் சேர்ந்த 75 வயதான முகமது எப்ராஹிம் ரிசாப்தீன் மற்றும் 65 வயதான அவரது மனைவி ரஷீனா உம்மா ஆகியோரே உயிரிழந்தனர். விபத்தில் இறந்தவரின் உறவினரான 3 வயது குழந்தை மற்றும் முச்சக்கர வண்டியின் 35 வயது சாரதி காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மகவெல போலீசார் தெரிவித்துள்ளனர். மில்லாவன பகுதியில் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்ட குடும்பம் மீண்டும் வீடு திரும்பும் போது விபத்து ஏற்பட்டுள்ளது. பல்லேபுல நாரங்கப்பு பகுதியிலுள்ள பாறையில் இருந்து விழுந்து இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.